ஒருத்தருடைய அரசியலை விமர்சனம் செய்வதோ அவருடைய செயல்பாட்டை விமர்சனம் செய்வதோ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உரிமைங்க. அதை நாகரிகமாகவும் பண்பாட்டோடும் அதை கௌரவமாகவும் செய்யணும். இப்போ ஒரு முதல்வர் பதவியில் இருக்கார், அவரை நம்ம வந்து ரொம்ப வல்கரா அல்லது கேலி கிண்டல் செய்யலாமா? அவருடைய அரசியலை விமர்சனம் பண்ணலாம், அவர் அரசின் தவறுகளை சுட்டி காட்டலாம். அதுபோல் நாம் தமிழர் கட்சி, மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாரும் கூட இப்போ விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே அதாவது மர்ம யோகி மாதிரி அவர் இருக்கிறார். இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன், இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் சீமான், இந்த பக்கம் உதயநிதி, இந்த பக்கம் தாமோ அன்பரசன், ஸ்டாலின், எல்லாருமே அட்டாக் பண்ணுறாங்க. காங்கிரஸில் செல்வ பெருந்தகை, அப்புறம் திருமாவளவன், ஒன்றும் இல்லாத லெட்டர் பேட் தனி அரசு இருக்கார் இல்லையா, அவரு கூட அட்டாக் பண்ணுறாரு விஜயை. ஆனால் விஜய் யாரையாவது அட்டாக் பண்ணியிருக்காரா பார்த்தீங்களா? அவர் நிதானமாக, நான் அவர்கிட்ட ரொம்ப வியந்து பார்க்குறத, இந்த ஐம்பத்தோரு வயசில் இவ்வளோ மெச்சூரிட்டி, இவ்வளோ பக்குவம், இவ்வளோ நிதானம், அப்படியே அமைதியான கடல் மாதிரி இருக்கார். அவருக்கு எவ்வளோ அழுத்தங்கள் இருக்குது. இன்னும் ஜனநாயகன் படம் கடைசி படம் ரிலீஸ் ஆகலை, எப்போ ரிலீஸ் ஆகுன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு சென்சார் போர்டு ஒரு படத்துக்கு பின்னால் இப்படி ஓடின கதையை இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் யாருமே பார்த்துருக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, கேவிஐ ஃபைல் பண்ணுறாங்க. அதனால் வந்துங்க இவ்வளவு அழுத்தங்கள், இவ்வளவு தனி மனித தாக்குதல், ஆபாச தாக்குதல், வன்மையான வன்மத்தோடு அவரை வந்து விமர்சனம் பண்ணுறதெல்லாம் கூட நடந்தாலும் அவர் எவ்வளோ டீசெண்டாக கடந்து போகிறாருங்க.